Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம இந்த கோலம் வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த கோலம் வந்து போடுறது ரொம்ப ஈஸியாகவே தெரியுது. ஆனால் வந்து ட்ரை பண்ணும்போது தான் அதனோட டிஃபிகல்ட்டிஸ் என்னன்னு தெரியுது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கோலம் வந்து போடுறதுக்கு விருப்பம் பட்டு ஆனால் வந்து போட வரலையோ அவங்களுக்காக வந்து நான் வந்து இந்த கோலம் வந்து எப்படி போடுறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஆடியோவாக. நான் வந்து இங்கிலீஷ் டிஸ்கிரிப்ஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேவைப்படாத லாங்குவேஜ் புரியாதவங்க வந்து இதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து 9லேருந்து டாட் ஸ்டார்ட் ஆகும். 9, அப்புறம் நெக்ஸ்ட் லைன் வந்து 10, நெக்ஸ்ட் லைன் 11, 12, 13. ஸோ 13 வரைக்கும் வந்து நம்ம போட்டு முடிச்சிருவோம். லாஸ்ட் லைன் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு 5 டாட் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து 4 டாட் வந்து சென்டராக வச்சுப்போம். ஃபுல்லாகவே இது வந்து சென்டர் புள்ளி மட்டும்தான். இதே மாதிரி வந்து நம்ம ஆப்போசிட் சைடுமே வச்சுக்கணும். நீங்கள் வந்து புள்ளி வச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார் ஷேப் வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து லைன் இழுக்குது பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து 5 புள்ளிக்கு நேராக வந்து லைன் இழுக்கணும். நம்ம லைன் இழுக்கும் போது நம்ம வந்து அந்த 5வது புள்ளிக்கு நேராக இருக்கணும் நம்மளோட லைனு. அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நெக்ஸ்ட் லைன் வந்து இழுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து நீங்கள் உள்ளே உள்ளே போடும் போது ஸ்டார் ஷேப் ஃபார்ம் ஆகினே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 5 நம்ம கவுண்ட் பண்ணுறோம். நான் வந்து முடிக்கும் போது வந்து அந்த டாட்டுக்கு நேராக தான் நம்ம லைன் வந்து முடியணும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கவனித்து வந்து லைன் வரைங்க. அப்போ தான் வந்து உள்ளே முடியும் போது ஸ்டார் வந்து கரெக்டாக வந்து முடியும். இப்போ வந்து எல்லா சைடும் ஒரு லைன் வந்து முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா கீழே வந்து 2 டாட் இருக்குங்க இல்லையா, அந்த டாட்டு கீழே வந்து நம்ம வந்து லைன் வரையணும். எல்லா சைடுமே 2 டாட்டு கீழே லைன் வரையணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திரும்ப 5 கவுண்ட் பண்ணணும். எல்லா டைம் வந்து நம்ம 5 கவுண்ட் பண்ணி தான் லைன் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், நான் கை காமிக்கிற பாருங்கள், அந்த டாட்டுக்கும் நம்ம லைனுமே கரெக்டாக அதே இடத்துல முடியணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த வி ஷேப்பும் மேலே இருக்கிற வி ஷேப்பும் ஒரே லெவலில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா சென்டராக ஃபைனலாக ஒரு ஸ்டார் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகாது. ஸோ எல்லா டைமும் வந்து நீங்கள் 5 கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி லைன் ட்ரா பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அடுத்த டைம் வந்து எல்லாமே வந்து ஈஸியாக சூப்பராக வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் அதே மாதிரி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து முதல்ல வந்து 2 டாட்டு கீழே லைன் போட்டோம். இப்போ வந்து மேலே 3 டாட்டு கீழே வந்து நம்ம லைன் போடணும். ஸோ நம்ம போடுற லைன் வந்து கீழே வந்து ட்ரையாங்கிளாக ஃபார்ம் ஆகுது பாருங்கள். கரெக்டாக அந்த லைனுக்கு நேராக போடுங்க. எல்லா சைடு வந்து இப்போ வந்து 3 டாட்டு கீழே வந்து லைன் ட்ராப் பண்ணிட்டு அதே மாதிரி 5 கவுண்ட் பண்ணி நம்ம வந்து சேம் ப்ராசஸ் வந்து திருப்பி வந்து வரைய போகிறோம். பாருங்கள், 5 கவுண்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் நம்ம வரைய வரைய இந்த 3 லைனுமே ஒரே இடத்துல தான் சென்டராக அந்த டாட் வந்து வி ஷேப்பாக கரெக்டாக வரணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் கரெக்டாக சென்டராக ஃபார்ம் ஆகிட்டே வரணும். நீங்கள் போட போட ஸ்டார் ஷேப் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து 4 டாட்டு கீழே வந்து லைன் வரையணும். முதல்ல 2, அடுத்து 3, அடுத்து 4, நாலாவது லைன் டாட்டு கீழே வந்து லைன் வரைஞ்சி திருப்பி அதே மாதிரி இன்னொரு ஸ்டார் வந்து கொண்டு வரும்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டரில் ஒரு ஸ்டார் ஷேப் வந்துருச்சு. இப்போ இந்த வி இருக்கு இல்லையா, ஒரு ஸ்டாரோட வி கீழே வந்து 2 டாட், அதுக்கு கீழே லைன் வரைஞ்சிட்டு வருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா டாட் கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 2 டாட்டு கீழே தான். அதே மாதிரி தான் இங்கே உள்ளேருந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஹெக்ஸகனை வரைஞ்சிட்டு வர போகிறோம். 2 3 4 5 இப்படி வந்து உள்ளேருந்து நம்ம லைன் கொண்டு வர போகிறோம். ஸோ இப்போ முதல்ல ஒரு 2 டாட்டு கீழே ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து 3 டாட், 3 டாட்டில் வந்து ஒரு ஹெக்ஸகன். நீங்கள் வந்து திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி தான் வரையணும். இது நீங்கள் வந்து ஒரே இடத்துல உட்காந்து போட முடியாது. நம்ம வந்து சுற்றி சுற்றி வரையும் போது நம்மளுக்கு கரெக்டாக அந்த 3 டாட் லைன் வந்து கரெக்டாக விசிபிளாக இருக்கும். அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா 4 டாட். ஸோ 4 டாட்டில் நீங்கள் சுற்றி நீங்கள் வந்து இந்த சைடில் அடுத்த சைடு போகும்போது உங்களுக்கு அந்த 4 டாட் கரெக்டாக தெரியும் நீங்கள் போடும்போது. ஸோ இப்போ வந்து 4 டாட் வந்து ஒரு ஹெக்ஸகன் வரையுங்க. அடுத்து வந்து 5 டாட்டில் வந்து முடியும். இப்போ வந்து மொத்தமாக வந்து நம்ம எல்லாமே லைன் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இது முடிஞ்சாவே வந்து ஒரு 90% நம்ம வந்து கோலம் வந்து வரைஞ்சி முடித்த மாதிரி தான். அடுத்து நம்ம வந்து இந்த குங்குமம் மஞ்சள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல கோலம் வந்து விசிபிளாக இருக்கிறதுக்கு இதே மாதிரி தான் ஒரு ஒரு ஸ்டாரு we shape கீழே அதுக்கு நேராக வந்து டைமண்ட் ஷேப் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு டைமண்ட் ஷேப்பும் நம்ம வந்து இந்த மாதிரி எல்லோ அண்ட் ரெட் கலர் வந்து ஃபில் பண்ணிகிட்டே வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு லோட்டஸோ இல்லை ஒரு விளக்கோ அந்த மாதிரி எந்த டிசைன் வேணாவே நம்ம கேப்பில் வந்து ஃபில் பண்ணி வரைஞ்சிட்டு ஓவராலாக கோலத்தை வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த கோலம் வந்து போடுறதுக்கு விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். Thanks for watching.